எல்லாருக்குமே இந்த ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு, எனக்கும் அவர் வாய்ப்பு கொடுத்தது, சார் மூலம் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு தான் நான் நினைப்பேன். நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கேன்னா அது காரணமே அவர் சார் தான். அதில் எதுவும் மாற்றுக்கருத்து கிடையாது. என்னோட உயிரை மீட்டு கொடுத்தவர் அவர் தான். என்னை இந்த வாழ்க்கையில நான் இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணமே அவர் தான். அதில் ஒரு மாற்றுக்கள் கிடையாது. அவரோட குடும்பமா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையும் அவங்க நமக்கு மிகப்பெரிய ஒரு உதவிகரமாகத்தான் அவர் இருந்தார். சார் இருக்கும்போது மிகப்பெரிய விஷயங்களை அவர் வழிகாட்டியிருக்காரு. ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது. வாழ்க்கைக்கூடிய ரசிக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனை பேருக்கும் ஒருத்தருக்கு விடாம அவர் பண்ண அபரிதம் மிகப்பெரிய விஷயம். யாராலையும் அளவிடவே முடியாது அவரை பத்தி. இந்த நான் கடவுளை பார்த்தனால எனக்கு தெரியாது. அவர் கூட இருந்த காலங்கள் வந்து அவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசி. அந்த தீர்க்கதரிசி கிட்ட எல்லாம் என்ன நடக்கும்னே தெரியாது. அவர் அந்த மாதிரியான ஒரு நிலையில இருந்தாங்க. பட் இந்த இந்த நிலைகளை அவர் விட்டுட்டு போயிட்டாங்க. பட் அவருடைய இதுதான் ஆத்ம ரீதியா இப்ப இந்த இயக்கத்தை உருவாக்கிட்டு இருக்குன்னா அது அவருடைய, அதுக்கு மேல எதுவுமே சொல்ல இல்லை. அவரை மாதிரியான ஒரு விஷயங்கள் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒன்று ரெண்டுல சொல்ல முடியாது. இப்படித்தான் நடக்கும்னா அது நடந்தே தீரும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கெல்லாம் யாருமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. கடவுள் இருக்காரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா இவரை பொறுத்தவரை, சாரை பொறுத்தவரை ஏதோ எவ்வளவோ காலங்கள்ல சார் கூட இருக்கும்போது அதுல எல்லாம் கத்துக்கணும்னு ஒரு ஆர்வம் கிட்டல. கூடயே இருந்தா கூட சார் கூட என்னென்ன சொல்றாங்கன்ட்டு கேட்கறது தான் தெரிஞ்சதா ஒழிய அதுல ஒரு பிட்டு கூட இல்லை. இப்பதான் கொஞ்சமாவது கேட்டுக்கலாமேங்கிற மாதிரி தான் வருது ஒழிய, ஏதோ ஒரு இயற்கையினுடைய சன்னிதானத்துல ஏதோ ஒரு விஷயங்களை, ஒரு படைப்பை உருவாக்கக்கூடிய விஷயங்களா உங்க மூலம் எங்களுக்கு கிடைச்சிருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷம். ஒரு ஆசிரியருங்கிற முறையில, என்னுடைய குருங்கிற முறையில வாழ்த்துகிறேன். நெல்லை சாருடைய ஆசீர்வாதங்கள் எல்லா நிலைகள்லையும் நிற்குங்கிறது மட்டும் ஊர்ஜிதம். ஏன்னா நான் இந்த அளவுக்கு நான் எனக்கு காப்பாத்திருக்காருன்னா அவர் தான். நான் இதுக்காக சொல்ல வரல. உடல்ல ஒட்டு மொத்தமாவே முடிஞ்சதுங்கிற போது கூட அவரை என்னை கொண்டு வந்தது அந்த தெய்வம் தான். இன்னைக்கு நான் இருக்கேன்னா அவருடைய செயலில் தான் நான் இருக்கேன். ஏன்னா எனக்கு பிரெயின் டியூமர் ஆகி இந்த அளவுக்கு நான் பேசுறேன்னா அதை கொடுத்ததே அவர் தான். அது பிச்சை போட்டது மாதிரி தான். இது பிழைப்பானா பிழைக்க மாட்டாங்கிறது பிரெயின் டியூமர்ல இருந்து என்னை மீட்டு கொண்டு வந்தது அவர் தான். அது ஏன்னா அவர் அவ்வளவு போராடி என்னைய காப்பாத்திருக்காரு.
அப்ப நான் என்னெல்லாம் பண்ணணும்னு இருக்கெல்லாம் அவருடைய இதுலதான் ஸ்தானத்துல தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். எனக்கு ரொம்ப நன்றி. எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு, இவ்வளவு நேரம் என்னை பேச விட்டதுக்கு ரொம்ப thanks all. Thank you sir. Thanks a lot. ரொம்ப நன்றி சார்.
மகிழ்ச்சி சார். மகிழ்ச்சி சார். மகிழ்ச்சி சார்.